வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். இப்போ தாங்க தூங்கி எந்திரிச்சேன். பஸ் ஸ்டாப்பில் தான் தூங்கி எந்திரிச்சேன். செம்ம டயர்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து நீலாம்பூர்னு ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அடுத்து இங்கேருந்து லெஃப்ட் கேட்டு தான் போகணும். இங்கேருந்து கரெக்டாக அறுபத்தேழு கிலோமீட்டர் இருக்குது. அதான் போயிட்டுருக்கேன். என்ன ஊட ஊடலை வந்து பெரிதால் மல்லான்னு ஒரு இது இருக்குது, ஒரு ஏரியா இருக்குது. அதை தாண்டி தான் போகணுமா இல்லை ஸ்ட்ரைட்டாக நம்ம லெஃப்ட் கேட்டு நேராக அந்த நீலாம்பூருன்ற இடத்துக்கு போயிடலாமான்னு தெரில. அதுக்கப்புறம் வயநாடுன்னு போகணும். அது வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்குன்றாங்க. இப்படி வாங்க போயிட்டே இருக்கலாம். அதான் சூடாக டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டுட்டு குளிக்கணுங்க. ச கசகசன்னு இருக்கு. இப்போ திரும்ப கசகசன்னு ஆரம்பிச்சிருச்சு. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு எங்கேயாவது அருவி மாதிரி விழுந்தா குளிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ட்ரெஸ்ஸை மாற்றணும், அதுக்கு தான் பார்க்குறேன். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் குளிக்கணும்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் லெஃப்டில் பாருங்களேன். அங்கே போய் குளிக்கிறதுக்கு வழி ஆக்சுவலாக இப்படி போகுதுங்க. இந்த பக்கம் உள்ளே போகுதுன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு அந்த பக்கம் போய் குளிக்கணும். இந்த வராங்க, ரெண்டு பேரும் வராங்க. சரி, இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். இப்படி தான் போகுது. போய் இறங்கி அப்படி போய் குளிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தண்ணி க்ளீனான தண்ணியாண்ணா?
நல்லா ஓடு தண்ணி.
நல்லா ஓட தண்ணி.
ஆ குளிக்கலாம்.
ஓகே ஓகே, குளிக்கலாம். நல்லா செம்ம க்ளீனப்பே இந்த மீன்லாம் தெரியுது, அசுத்தம் இருக்காது.
இங்கே எந்த அசுத்தமும் இருக்காது கேரளாவை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா, குளிச்சிடுறேன்.
சேனலுங்களா?
என்னண்ணா?
சேனலுங்களா அது?
ஆமாம், தமிழ் சர்வேவர்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலு ஃபுல்லாக இப்போ கேரளா ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, அப்படியே போட்டுருவீங்க நம்மளை.
ஆமாம் ஆமாம், ஓகே தானே.
சரிங்க சரிங்க, ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
துண்டு போடுறீங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே ஓகேங்க.
ரியல் இருக்கிறது அப்படி.
ஃபஸ்ட்டு குளிச்சிட்றேன். குளிச்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
சரி ஓகே.
கசகசன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு குளிச்சு முடிச்சுட்டு பேசுகிறேன். சரி ஓகே, குளிக்க போகிறோம்.
ஏய், ஒரு போட்டாவை எடுத்துட்டு போய் லாரிக்கு ஏர் செக்கப் பண்ணி கிரீஸ் எடுத்துட்டு பிரேக் செக் பண்ணி வண்டி எடுத்துட்டு கிளம்புடா.
சோப்பு நல்லா வேலை கொண்டு வந்துட்டேன்.
ரோப்லேருந்து வாங்கல அவரு.
இல்லை இருக்குது, கொண்டு வந்துட்டேன்.
அதை விட்டு போய் கேமராமேன் ஆகுறேன். உனக்கு தகுந்த வேலையா பாக்குற நீ. அங்க அங்கேயும் பார்த்தாலும் இவரு நம்மள மாதிரி.
நீங்கள் ஒரு வழியாக குளிச்சாச்சு. ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணிட்டு அப்படியே நம்ம போக வேண்டியதான். என்னண்ணா போகலாமா?
சொல்லுங்க. போலாங்க.
ஓகே, நம்ம குளிச்சு முடிச்சாச்சு. குளிச்சு முடிச்சு ரெடியும் ஆயாச்சு. நம்ம வந்து லாரி டிரைவரை வந்து ஒருத்தர் மீட் பண்ணோம். ஸோ அவர் கூட தான் போயிட்டுருக்கோம். இப்போ அவர் வந்து கரெக்டாக வந்து எங்கே எங்கேனா இறக்கி விட்றேன்னு சொன்னீங்க நீங்கள்?
பெருந்தலை மண்ணா.
பெருந்தலை மண்ணா. அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கான். இங்கே
ஃபார்ட்டி கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. அவுட்ரு போகும்போது ஃபார்ட்டி கிலோமீட்டர்.
ஓகே ஓகே. அது என்ன நிலாம்பூர்?
நிலம்பூர்.
நிலம்பூர் போகிறதுக்கு இன்னும் ஃபார்ட்டி கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போயிட்டு தான் நம்ம வீடியோ முடிக்க போகிறோம். ஸோ வாங்க போயிட்டே இருக்கலாம். இவர் கூட தான் போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ தான் நம்ம குளிச்சுட்டு அண்ணா வண்டியில் ஏறி இருக்கோம். இப்போ நம்ம போக போகிறோம். அண்ணா உங்கள் நேமு?
என் பேர் காமாட்சிங்க.
காமாட்சி. உங்கள் பேர் bro? Vasanth. Vasanth. Okay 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 bro, போகலாம்.
போலாங்களா?
ஆ போகலாம்.
போலாம்.
ஓகேண்ணா, இது இது வரைக்கும் இறக்கி விட்ருக்கீங்க. இப்போ இங்கேருந்து நிலம்பூர்ன்றது இப்படி போன ரைட்டில் போகணும்.
நிலம்பூர் வந்து ரைட்டில் போகிறோம்.
ரைட்டில் போனால் முப்பது கிலோமீட்டர் பக்கத்தில் வருமா?
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். சரி ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. லிஃப்ட் கொடுத்தது ரொம்ப thanks. கீழே இறங்கிக்கிறேன். ஓகேண்ணா, பை, பார்க்கலாம். ஓகே, இறங்கியாச்சு. இந்த வழியாக தான் நிலாம்பூர் போகணுன்றாரு. ஓ ஓகேங்க, திரும்ப வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ வேகமாக நிலம்பூர் போக முடியுமோ போனால் வெயில் குறையுன்னாரு அந்த டிரைவரே சொன்னார். அங்கே போயிட்டு அந்த டூரிஸ்ட் பிளேஸ்னாரு. ஆக்சுவலாக அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க நல்லாயிருக்கும், இந்த இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த சுற்றி பார்க்குற இடம்லாம் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. அதான் பார்க்க போயிட்டுருக்கேன். அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக திரும்ப நம்ம நம்ம ட்ராவல் தான். வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். மன்னார்காடு முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து நிலம்பூர் தான் போயிட்டுருக்கோம். நிலம்பூர்ம்பாங்க இங்கே கேரளாவில். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அது டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. போய் பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போயிட்டே இருக்கலாம். ரொம்ப நேரமாக வந்து லிஃப்ட்டு கொடுக்க மாட்றாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னன்னு பார்த்தா அந்த எத்தாப்பில் கேமரா இருக்குது. அதாவது ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணால் ரெண்டு ஹெல்மெட் போடணும். இல்லைன்னா ஒருத்தர் மட்டும் ஹெல்மெட் போட்டிருந்தா ஃபைன் விழுகும். யாருக்கு? வண்டி ஓனருக்கு ஃபைன் விழுகும். ஸோ அதுக்காக தான் வந்து மேக்ஸிமம் லிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரெடியாக இல்லை. மேக்ஸிமம் இந்த கேமரா தாண்டுனா லிஃப்ட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சேம் நம்ம ரோட்டில் இருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ப்ரோ உங்கள் பேர்?
Akhil.
அகில். அகில் ப்ரோ வந்து மலையாள ப்ரோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப thanks bro. So இங்கேருந்து நிலம்பூர் எவ்வளோ kilometre?
Okay, welcome. Forty five kilometres.
Forty five. இங்கே மேப்பில் பார்த்தா thirty something.
Oh yes yes, thirty kilometres.
Thirty kilometre. Okay, ரொம்ப ஓகேங்க, போயிட்டே இருக்கலாம்.
Okay, thank you.
மேக்ஸிமம் இன்றைக்கி மட்டும் நம்ம பாதி தூரம் நடந்தாச்சு, பாதி தூரம் லிஃப்ட்டில் வந்தாச்சு. இன்னும் முப்பது கிலோமீட்டர் இருக்குது நிலம்பூருக்கு. அது ஆக்சுவலாக அந்த டூ டூரிஸ்ட் ஏரியான்ற மாதிரி சொன்னனால நிறைய இடம் நிறைய இடம் வந்து இதில் இந்த ஷார்ட்ஸில் வந்து காமிக்கலான் இருக்கேன். ஸோ வாங்க, அப்படியே சேர்ந்து வாங்க, போயிட்டே இருக்கலாம். சேம் நம்ம வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணிருக்காரு. உங்கள் name?
Shanu.
Shahrukh.
Shanu.
Shanu. Okay, thanks for போயிட்டே இருக்கலாமா? ஸோ நம்ம ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து ப்ரோ பிரதர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பிரதர் உங்கள் name?
Ashraf, Muhammad Ashraf.
Mohammed Aslam. Okay okay.
Muhammad Ashraf.
Ramzan Ramzan Today Ramzan.
Ah, Ramzan. Ah, Ramzan last time.
அதான் ரம்ஜான் டயத்தில் மேக்ஸிமம் யாருக்கும் லிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க. பிரதர் வந்து லிஃப்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks. So இனிமேல் வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சேம் நம்ம வந்து நிலம்பூரில் போய் பார்ப்போம். அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருந்தேன் வண்டியில். இந்த லிஃப்ட் கேட்டு வருவோம்ல, கரெக்டாக கண்ணில் ஏதோ பட்டுருச்சு, டப்புன்னு வீங்கிருச்சு. நிலம்பூர் பக்கத்தில் வந்தாச்சுங்க. இன்னும் கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் தான். போயிட்டு ஒரு சில ரெண்டு மூணு கிளிப்பை காமிச்சிட்டு அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கண்ணு வேறு வலிக்குது ஏன்னு தெரியல. காமிச்சிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு டே ஃபோர் வந்து வயநாடு போகிறோம். அதாவது நிலம்பூர்லேருந்து வயநாடுன்னு சொல்லிட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குமா பே பிளேஸு கேட்டேன். அங்கே தான் போகிறோம். நிலம்பூர் ஃபஸ்ட்டு போயிட்டு கிளிப்ஸை காமிச்சிடுறேன். வாங்க போகலாம். போயிட்டுருந்தோம். அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து நிலம்பூர் நிலம்பூர் வந்து நம்ம ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. Thanks bro. உங்கள் பேர்?
Ramsheed.
ரம் Ramsheed bro வந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு.
Ramsheed.
ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கிளிப்பு காட்டுறேன். காட்டிட்டு அப்படியே நாளைக்கு நம்ம இதுலேருந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா நாளைக்கு டே ஃபோர்லேருந்து நல்லா ஃபுல்லாக கேப்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக இருட்டாயிரும். இதுக்கப்புறம் உங்களுக்கும் தெரியாது. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக கா ஓரளவு ஒரு ரெண்டு மூணு கிளிப்பு மட்டும் இன்றைக்கி காமிச்சிட்டு நாளைக்கு ஃபர்தராக நாளைக்கு டே ஃபோரில் காமிக்கலான் இருக்கேன். இன்னொன்று கண்ணு வேறு எரியுதுங்க, அந்த வீக்கத்தினால கண்ணு வேறு எரியுது, அதனால தான் சொல்கிறேன்.